சென்னை திருவொற்றியூரில் பதினோராவது வார்டுக்குட்பட்ட பூங்கா நகரில் காமராஜர் துறைமுக சமூக பொறுப்பு நிதியிலிருந்து ரூபாய் ஐந்து கோடி மதிப்பீட்டில் பல்நோக்கு கட்டிடம் கட்டும் பணியை வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார் இந்நிகழ்வில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மண்டல குழு தலைவர் தனியரசு மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன் மாமன்ற உறுப்பினர்கள் சரண்யா கலைவாணன் தம்பையா மற்றும் திருவற்றியூர் தொகுதிக்குட்பட்ட திமுக நிர்வாகிகள் முக்கியஸ்தர்கள் என பலர் பங்கேற்றனர் இதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் பத்தாவது வார்டுக்குட்பட்ட வடக்கு மாட வீதியில் அமைந்துள்ள சென்னை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து ரூபாய் ஒரு கோடியே இருபது லட்சம் செலவில் நாற்பது வகுப்பறைகள் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்மார்ட் கிளாஸ் திட்டத்தை மாணவர்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார் பின்னர் மூன்றாவது வார்டுக்குட்பட்ட அன்னை சிவகாமி நகரில் காமராஜர் துறைமுக சமூக பொறுப்பு நிதியிலிருந்து ரூபாய் எழுபது லட்சம் செலவில் கட்டப்பட்ட புதிய மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியை திறந்து வைத்தார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூன்று இடங்களில் ஒரு கட்டிடம் விழா மற்றும் ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் மற்றும் கட்டி முடிக்கப்பட்ட பள்ளி அறைகள் நான்கு பள்ளி அறைகள் இவற்றை எல்லாம் திறந்து வைத்து இன்று மூன்று நிகழ்ச்சிகளாக இன்று நடைபெற்றிருக்கிறோம் இதற்கு என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் சேர்மன் கவுன்சிலர் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த திட்டப்பணிகளை நிறைவேற்றி இருக்கிறோம் அதே போன்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு கூறியது போல கல்வியும் மருத்துவமும் எங்களுக்கு இரு கண்கள் என்று கூறுவார் அந்த அடிப்படையில் கல்விக்கான அனைத்து உதவிகளையும் தொடர்ந்து இந்த தொகுதியில் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த தொகுதி மட்டுமல்லாமல் வடசென்னையில் இருக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் குறிப்பாக கல்விக்கு என்று பார்த்தால் பதினொன்று கோடி ரூபாய் அளவில் பனிரெண்டு பள்ளிகளுக்கு கட்டுமான பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன அதே போன்று எழுபத்தி ஆறு பள்ளிகளுக்கு இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்பது என்பதை பார்த்தால் அது ஜப்பானிய தொழில்நுட்பத்துடன் அதிநவீன ஒரு தொழில்நுட்பத்தை கூடிய அந்த ஸ்மார்ட் கிளாஸ் இது வந்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம் அங்கே படிக்கும் பல மாணவர்கள் இருந்தாலும் மாணவிகளும் பெருமளவில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அனைவரிடமும் எட்டாம் வகுப்பு படித்தவர்களிடம் முதல் ஒன்று நாங்கள் கூறிக்கொண்டிருப்பது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கான அந்த படிப்பதற்கான ஊக்கத்தொகை அதை ஆயிரம் மா ஆயிரம் ரூபாய் என்று கொடுத்து கொண்டிருக்கிறார் அதை பெரும் பெறுவதற்காக அவர்கள் அந்த கல்லூரி படிப்பை படித்தால் அதற்கு மேலும் பெருமளவில் அவர்கள் தங்கள் சொந்த கால்களால் நின்று சம்பாதிக்க இயலும் என்பதை வலியுறுத்தி அவர்கள் கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறியிருக்கிறார் இந்த வர பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எடுத்து அதாவது மாண்மிக முதலமைச்சர் அவர்களின் தொகுதி குளத்தூரில் வந்து போஸ்ட் ஆபீஸ்ல வந்து இப்ப அந்த பாஸ்போர்ட் ஆபீஸ் வரதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு மூன்று ஆய்வுகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதாவது பாஸ்போர்ட் ஆபீசர் போஸ்ட் ஆஃபீஸில் ஜன்னல் இவங்க எல்லாத்தையும் வச்சுட்டு நாங்கள் ஆய்வு செஞ்சிருக்கோம் ஜூலை ஆகஸ்ட் ஆகஸ்டுக்குள்ளாலே அது வந்து விரைவில் விரட்டப்படும் சரி அதாவது சிபிஎஸ்சி பள்ளி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே துறையில் இருக்கும் நிலத்தை வைத்து தான் நாம் அந்த கேட்டிருக்கோம் அதுல எட்டி ஏற்ற நிலத்தில் ரயில்வே துறை முழுக்க தயாராக இருந்தாலும் அந்த பள்ளிக்கல்வித்துறை ஒன்றிய கல்வி கல்வித்துறையில வந்து என்ன சொல்றாங்கன்னா அதற்கு கொடுக்க வேண்டிய தொகை அப்படிங்கிறது வந்து பெருமளவில் இருக்கு அவருக்கு நாங்க ஒரு முப்ப முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அதாவது தொண்ணூறு ஆண்டுகளாக இருந்தாலும் அது நாங்களே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அது வந்து தனியார் இடம் இருந்து தர முடியாது அதுக்கு நாங்க ரயில்வே அமைச்சர்களிடம் கேட்டிருக்கோம் அவருக்கு வந்து இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பத்திரம் அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தை கண்டிப்பான ஒரு தீர்வை நான் ஏற்படுத்தி தருகிறேன் நெறிவு திட்டத்திற்கு தான் மக்கள் வந்து இருக்காங்க அந்த திட்டம் வந்து வெறிவிடப்படும் இல்ல அது மக்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு அச்சுறுத்தல் அதாவது இந்த திட்டம் வந்தால் அங்க வந்து மேலும் வந்து அங்க வந்து பொல்யூஷன் மாசு அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்காரு அந்த பாதிக்கப்பட்ட படம் போபவர்கள் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கவங்க எல்லாரையுமே நாங்க வந்து அந்த சமூக ஆர்வலர்கள் எல்லாரையும் இதை போன்ற திட்டம் ஏற்கனவே வந்து ஹைதராபாத்லயும் ஆஹ் வந்து நடந்திருக்கு சோ அந்த இடங்களுக்கு வந்து அவரோட கூட்டி போய் எ அந்த டிக்கப் முடிந்த பிறகு எப்படி இருக்கும் அப்படின்றத நான் அந்த வகையில வந்து முதல் முறையாக ஹைதராபாத் சென்று பார்த்து வந்திருக்கிறார்கள் அதில் ஓரளவுக்கு திருப்தி அடைந்திருக்கிறார்கள் அவர்கிட்ட வந்து இது வந்து இதனால உங்களுக்கு பாதிப்பு இருக்கிறாரு இதனால வந்து மாசு கட்டுப்பாடு சிறப்பாக இருக்கும் அப்படின்றத வலியுறுத்தி அதை கொண்டு வருவதற்காக நானும் முதலமைச்சராக அவர்கிட்ட அந்த திம்போ இருந்து எண்ணூருக்கு அந்த திட்ட திட்டத்தை அப்படின்னு சொல்லி இருக்கேன் அதே போல துண்டா அப்படின்னு சென்னை அவர்கள் வாழ்க்கை அவர்களிடமும் அந்த கோரிக்கையை கொடுத்திருக்கிறேன் அதை பரிசு இருக்கும் கைது தரிப்போம் அப்படின்னு தான் சொல்லிடுவேன் ஆர்த்துப்பள்ளி கண்டிடுறதனால மாணவியில நான் வீட்டுக்குள்ள போயிட்டேன் ஆர்ஜுப்பள்ளி கண்டிடுறாங்க ஆனால் மாணவர் சேர்க்கை இந்த மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து அந்த கொரோனா காலத்துல வந்து பெருமளவுல வந்து பெருசா இருந்தது அது ஓரளவுக்கு இன்னைக்கு ஸ்டெபிலைஸ் ஆகி அதாவது கார்பரேஷன் ஸ்கூல்ஸ இன்னைக்கு படிக்கிற தரமும் மேற்படுகிறேன் அப்படிங்கிறதுனால அதுவும் இல்லாமல் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கும் திட்டம் அதாவது நீங்க வந்து அரசு பள்ளிகளில் இருந்து பனிரெண்டு வரை படித்தால் உங்களுக்கு ஏழரை சதவீதம் இடஒதுக்கீடு அது மருத்துவக் கல்வியாக இருந்தாலும் சரி முறையாக இருந்தாலும் சரி பல கல்லூரிகளில் இந்த இடஒதுக்கீடு இருப்பதனால

அதிகாரிகள் ரயில்வே அதிகாரிகள் கிட்ட பேசணும்போது இன்னும் ஒரு இரண்டு மாதங்களில் அது முடித்து வைக்கப்படும் அதாவது ஆகஸ்ட் உள்ளார முடிச்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த அண்ணாமலை நகர்ல வந்து அவங்க வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஏதோ இருக்கு அதனால நாங்க வந்து அதை சரி செய்து ஏன்னா இப்ப வந்து அவங்க வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போற அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சப்ளை வேணும்னு தான் கேட்டுக்கோம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா இப்ப வந்து டூ வீலர் மட்டும் போற அளவுக்கு பண்றாங்க உடனே பண்ணி கொடுத்துருன்றாங்க பட் நம்மளுடைய கோரிக்கை வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கறதால அதை ஆராய்ந்து அவர்கள் விரைவில் அதே முடித்து சொல்லிட்டாங்க அதை நாங்க வந்து இன்னொரு ரெண்டு வாரத்துல வந்து ஒரு கூட்டு ஆய்வு அதாவது ரயில்வே துறை அதிகாரிகள் என்னுடைய மாவட்ட உறுப்பினர்கள் அதுக்கப்புறமா வந்து ஜிசிசி அபிஷியல் இவங்க எல்லாரையும் வச்சுட்டு ஒரு கூட்டு ஆய்வு வந்து வர வெள்ளிக்கிழமையா அல்ல சனிக்கிழமை செய்வாங்க